பிரதமர் நரேந்திர மோடி மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை எனவும் வாயிலேயே வடை சுடுகிறார் எனவும் கூறி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் உளுந்து வடை வழங்கி மோடி சுட்ட வடை என்ற நூதன பிரச்சாரம் முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் பாஜக சார்பில் திமுகவிற்கு பதிலளிக்கும் வகையில் வாழைப்பழம் கொடுக்கும் நூதன பிரச்சாரம் நடைபெற்றது. சிவானந்த காலனி பகுதியில் கோவை மாவட்ட பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கையில் வாழைப்பழத்துடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முகமூடியுடனும் திரண்டு ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். அப்போது திமுக தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாமல் பொதுமக்களை ஏமாற்றி விட்டதாகவும் பொதுமக்களுக்கு வாழைப்பழத்தை கொடுத்து விட்டதாகவும் தெரிவித்தனர். ஆனால் போலீசார் வாழைப்பழத்தை பொதுமக்களுக்கு வழங்க அனுமதி மறுத்ததால் கொண்டு வந்திருந்த பழங்களை மக்கள் சார்பில் அவர்களே சாப்பிட்டுக் கொள்வதாக கூறி கலைந்து சென்றனர்.
கோவை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழக அரசு திறனற்ற திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய திறனற்ற செயல்களால் இன்று பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். அது சம்பந்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே திமுக அரசானது பல எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்து வந்தது. ஆனால் எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் மக்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து ச சதிகளை செய்து வந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் நலமா அப்படிங்கிற ஒரு திட்டம் கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து இந்த வருஷத்தோட மிகப்பெரிய காமெடியாக நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் நலமான்னு எந்த விஷயத்துல முதல்வர் சொல்றாரு தெரியல. காரணம் என்னன்னு கேட்டால், எல்லா அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலைவாசி மிகப்பெரிய இதில் இருக்குது. மின்கட்டண உயர்வுனால பல தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் அனைத்து மக்களுக்குமே வந்து அனைத்து குடும்ப தலைவருக்குமே வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கிற வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுவும் வந்து ஒன்றுமே இது பண்ணல. அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபா தருவோம் நாங்கள் வந்தோம் அப்படின்னாங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த பொங்கல் பரிசுக்கு மக்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. இந்த மாதிரி தொடர்ந்து கல்வி கடனாகட்டும், நகை கடனாகட்டும், எல்லா எந்தெந்த வாக்குறுதி கொடுத்தார்களோ அது அத்தனையுமே வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மக்களுக்கு. இதில் வேற நீங்கள் நலமா அப்படின்னு வேற கேட்டிருக்காங்க. இந்த இது வந்து மக்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய சங்கடங்களை கொண்டு போயிட்டு இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கமானது மிக மிகப்பெரிய வலுவாக இருக்கிறது. தொடர்ந்து மோடி அவர்கள் வருவதை பார்த்து இன்னைக்கு திமுக அரசு பயந்துட்டு இருக்குது. பல்லடத்துல பல லட்சம் பேர் கூடின கூட்டத்தை பார்த்தோன்னுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுகின்ற திமுக அரசு எங்க பாஜக ஆட்சிக்கு வந்துருமோ, மாற்றங்கள் வந்துருமோ பயந்துட்டு இன்னைக்கு என்ன வருதுன்னா, மோடி சொல்லாத வாக்குறுதிகளை சொன்னதா சொல்லி இன்னைக்கு வடை சுடு வடைய வடையை சுட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பாரத பிரதமரை பாரதருடைய முகமூடி அணிந்து திமுகவினுடைய கூலி கூலிப்படையை சேர்ந்தவர்கள் வந்து பாரத பிரதமர் இன்னல் இழிவுபடுத்துறாங்க. ஆனா அதையே தட்டி கேட்க இந்த காவல்துறை ஆளுகின்ற அரசுக்கு இது இல்லை. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற உண்மையை சொல்லுகின்ற பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வாழைப்பழம் மக்களுக்கு மிகப்பெரிய வாழைப்பழத்தை கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து இந்த ஸ்டாலின் அரசு மட்டும் இல்ல, தொடர்ந்து அவங்க அப்பா காலத்திலிருந்து மக்களை ஏமாத்துற அரசு தான் இது. திமுகவே வந்து வாக்குறுதி மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனா எந்த வாக்குறுதியும் அவர்கள் இதுவரைக்கும் மக்களுக்கு நிறைவேற்றினது இல்லை. இது எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனா வரக்கூடிய காலங்கள் தமிழகத்துல மாநிலத்துல அண்ணாமலை அவர்களுடைய எழுச்சியான அந்த நடைபயணத்தினால மக்கள் எல்லாருமே பாஜக பக்கம் வர்றாங்காட்டிக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் ஒரே குறிக்கோளில் வந்து வடை சுடுற மாதிரி எல்லாம் வந்து போட்டாங்க. ஆனால் அந்த வடை சுடுறதுலையும் கூடி பார்த்தீங்கன்னா மக்கள் நினைச்சிட்டாங்க, முகமூடி அணிஞ்சோடனே வந்து அந்த வடை சுடுற பேப்பரையும் கூடி வந்து அவங்க பார்க்கல, ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்னு தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு தான் மக்கள் இருக்காங்க. மக்கள் இவங்க ஒவ்வொரு செயலுமே வந்து இன்னைக்கு திமுக அரசினுடைய அந்த இதை வந்து இது வந்து நமக்கு தவறான ஒரு முன்னேற்றம் போகுது அப்படின்னு அவருடைய கட்சிக்காரரே வந்து வடை சுட பற்றி இது பண்ணாங்க. ஆனால் மக்களுக்கு தொடர்ந்து இந்த வாழை வாழைப்பழத்தை கொடுத்துக்கிட்ட திமுக அரசை மக்கள் மாற்ற தயாராக இருக்கிறார்கள். அது இந்த வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய மாறுதல் வரும். பாஜக மிகப்பெரிய நாற்பதுல வந்து வெற்றி வரும். வாழைப்பழம்னா எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகள் கொடுக்காம, வாக்குறுதிகளே எதுவும் கொடுக்கறது இல்லை. வாக்குறுதி நம்ம எல்லாமே சொல்லுவோம், கொடுக்காத வாழைப்பழம் கொடுக்காதான் சொல்லுவோம். நம்ம எல்லா பழமொழியும் இருக்குது, பெரிய வாழைப்பழம் கொடுத்துட்டேன் அப்படின்னு. இதைத்தான் வந்து இல்லை இல்லை வாழைப்பழம் கொடுக்கறதே வந்து நம்ம ஒரு எதையை செய்ய முடியாத செஞ்சோமோ வந்து பெருசாக கொடுத்துட்டா அப்படின்னு தான் சொல்லுவோம்.
வாழைப்பழம் கொடுக்குறது பழமொழியா இல்லையா?
அதுதான் அவர் பண்ணி நல்ல விஷயங்கள் கொடுக்கறது அது வேறங்க. இது டோட்டலாக வந்து அவர் என்ன சொன்னாரோ எந்த வாக்குறுதியுமே கொடுக்காம மக்களுக்கு வெறும் பழத்தை மட்டும் தான் கொடுத்துருக்காரு.
இல்ல, வாழைப்பழம் நிறைய பழங்கள் இருக்கு, வாழைப்பழத்தை நண்பா, வடையில கூட நல்ல விட்டமின் இருக்கு நண்பா.
இருக்குதுங்க. அப்போ அந்த மாதிரி தான் வடையிலையும் வடையிலையும் கூட அப்படிதான் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. வடையிலையும் கூட நல்ல விஷயம் தான் இருக்குது, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் அரசியலை சொன்ன கருத்துக்களை வந்து சொன்ன வாக்குறுதி நிறைவேற்ற சொல்றோம். பாஜக அதான் வாழைப்பழம் கொடுக்கற கூட இப்போ பார்த்தீங்கன்னா பப்ளிக் நாங்கள் சரி நீங்கள் கேட்குறீங்க விட்டமின் இருக்குன்னு, அதை பப்ளிக் கொடுக்குறோம். திமுக அரசு எங்களுக்கு கொடுத்ததை பப்ளிக் கொடுக்குறோம், அதுக்கு காவல்துறை அனுமதிக்கல. இது ஆனால் அது வடை சுட்டு அனுமதிக்கிறதுக்கு திமுகவுக்கு எல்லாமே காவல்துறை கா காவலோடு நின்று கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் கொடுக்கக்கூடிய பாஜக சார்பாக வாழைப்பழம் கொடுக்கறத வந்து காவல்துறை தடுக்கிறது. இது வந்து ஆளுங்கட்சியோட அராஜகத்தை நம்ம காமிக்கிறது. இந்த அடக்குமுறை வந்து எதிர்த்து கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் மக்கள் பதிலளிப்பார்கள்.
Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக ஜே பி ஜான் தினகரன்.